Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولتكن منكم أمة يدعون إلى الخير يأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் துலங்கி திகழ்கிற அல்லாஹ்வின் திருநாமம் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறைநேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாஅத்தார்களே, அல்லாஹுவின் பேருபகாரம் மீண்டும் ஒரு முறை அவனது இல்லத்தில் அமர்ந்து அவனது உத்தரவுகளையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளையும் பேசவும் கேட்கவும் வாய்ப்பளித்திருக்கிறான். நாம் பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறிக்கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, ஆரம்பத்தில் நாம் ஓதிய திருக்குர்ஆனின் வசனத்தில் வெற்றி பெற்றவர்களின் கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். முஸ்லிம்களாகிய உங்களில் ஒரு கூட்டம் நன்மையை ஏவுபவர்களாகவும் தீமையை தடுப்பவர்களாகவும் இருக்க வேண்டும், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். அன்பிற்குரியவர்களே, உலகம் தோன்றிய நாள் முதல் கியாமத்து வரை நன்மையான காரியங்களை செய்பவர்களும் தீமையான காரியங்களை செய்பவர்களும் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். உலகம் அழிகிற கியாமத்து நாளில் அனாச்சாரங்கள் பெருகும், ஒழுக்க சீர்கேடுகள் அதிகரிக்கும், அநாகரிகமான செயல்பாடுகள் கலாச்சாரம் நாகரிகம் என்ற பெயரால் அங்கீகரிக்கப்படும். மனிதன் தனது அடிப்படை ஒழுக்க குணமான வெட்கம் கூச்சம் இழந்து நிற்பான் என்றெல்லாம் கியாமத்தை பற்றி அறிவிப்புகள் சொல்லப்பட்டாலும் கியாமத்து நாள் வரை ஒழுக்கமானவர்கள் ஒரு பகுதியினர் உலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்போது உலகம் அழிக்கப்படும் என்றால், திருக்கலிமாவின் தாத்பரியத்தை மனதில் உணர்ந்து நாவினால் சொல்லி உண்மையாக வாழுகிற கடைசி முஸ்லிமும் இறந்து போனதற்கு பிறகுதான் உலகம் அழியும் என்பது நபிமொழிகளின் கருத்து. அந்த அடிப்படையில் உலகில் ஒழுக்கமானவர்கள் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் முதல் மனிதரிலிருந்து இருக்கிறார்கள். அதே தீயவர்களும் முதல் மனிதர்களில் இருந்தே இருக்கிறார்கள். நமது பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் ஒரு மகன் நல்லவர், இன்னொரு மகன் தீயவர். அங்கே இந்த சங்கிலி தொடர் என்பது கியாமத்து வரை தொடர்ந்தே தீரும். இந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் உலகத்தை அமைத்திருக்கிறான். ஆனால் அதே நாம் நமது வாழ்க்கையை ஒழுக்கமானதாக, நேர்மையானதாக, இறைவனும் அவனது தூதரும் விரும்புகிற வகையில் அமைத்துக் கொள்வதோடு அடுத்த அந்த வாழ்க்கைக்குள் இஸ்லாமிய குடைக்குள் வருவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும், பாடுபட வேண்டும் என்பதை ஷரீஅத் நமக்கு சொல்லித் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி ஹஜ்ஜத்துல் விதாவில சொன்ன உபதேசங்களில் மிக முக்கியமான ஒன்று, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, ஒரே இறை வசனமாக இருந்தாலும் அல்லது என்னுடைய உபதேசமாக இருந்தாலும் அதை நீங்கள் அறிந்திருந்தால் அறியாத மக்களுக்கு அதை நீங்கள் கொண்டு சேர்ப்பியுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையாக கொண்டுதான் சஹாபாக்கள் தங்களுடைய வாகனங்கள் நின்றிருந்த திசையிலேயே கிளம்பி சென்றார்கள். இந்த மார்க்கத்தை போதற்காக, தூய இஸ்லாத்தை அரியானத்தில் கொண்டு சேர்க்காக சஹாபா கிளம்பி சென்றார்கள். பல ஊர்களுக்கு, மாகாணங்களுக்கு, பல நாடுகளுக்கு கடல் கடந்து சென்று இந்த மார்க்கத்தை கொண்டு சேர்த்தார்கள். அதன் பின்னணியில்தான் உலகம் முழுக்க இஸ்லாம் இன்றைக்கு வியாபித்திருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். முஸ்லிம்களாக நமக்கு எப்போதும் சொல்லித்தரப்படுகின்ற மிக முக்கியமான உபதேசங்களில் ஒன்று, நமது ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ் ரசூலுக்கு நேர்மையானதாக அமைய வேண்டும் என்பது. நாம் இருக்கிறோமோ, நமது மனைவி, நமது பிள்ளைகள், நமது பொறுப்பின் கீழ் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அதையும் ஒழுங்குபடுத்த வேண்டிய கட்டாயம் உத்தரவு நமக்கு இருக்கிறது. அதே மற்ற நேர்வழிப்படுத்த முயற்சிக்கிற, தூய்மையான மார்க்கத்தை பின்பற்ற வைக்கக்கூடிய முயற்சிக்கிற சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் திருக்குர்ஆனின் வசனங்களிலும் நபிமொழிகளிலும் கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. சஹாபாக்களிடத்தில் இந்த தன்மை இருந்தது. அவர் செய்வார், அமல் செய்யும் விதமாக மக்களிடத்தில் பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அமல்கள் மக்களுக்கு இருப்பதுடனே தங்கள் வந்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். அது பல இருந்தது. உதாரணத்திற்கு சொல்வதானால், சுபுகு நேரத்தில் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருக்குர்ஆன், அதே உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சுபுஹ் நேரத்தில் திருக்குர்ஆனை ஓதுவார்கள். வித்தியாசம் என்னவென்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தமாக ஓதுவார்கள். இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வரப்பட்ட போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் திருக்குர்ஆனை காலையில் ஓதுகிறீர்கள், நல்ல விஷயம், அல்ஹம்துலில்லாஹ், சத்தம் இல்லாமல் ஓதுகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டபோது, நான் சத்தத்தை கேட்டு உறக்கம் அது கெட்டுவிடும் என்பதால் நான் சத்தம் இல்லாமல் ஓதுகிறேன் என்றார்கள். உமர் சத்தமாக காரணம் கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், நான் குர்ஆனின் சத்தத்தை கேட்டு நமது சகோதரிகள் முழித்து அவர்கள் சுபுகு தொழுதால் இருக்கிறது இல்லையா, திருக்குர்ஆனை என்று அவர்களுக்கும் ஆர்வம் ஏற்பயானது இல்லையா, அதனால் நான் சத்தமாக ஓதுகிறேன் என்று சொன்னார்கள். இப்படி செயல்பாடுகள் அது அமைதியாக இருந்தாலும் சத்தமாக ஓதுவதாக இருந்தாலும் தான் செய்வதோடு அமல் கொண்டு வருகிற யுக்திகள் சஹாபாக்கள் கண்டுபிடித்து செயல்படுத்தினார்கள். அதனால்தான் வருட 5 நாட்கள் நாம் தொழுகைக்கு பின்னால் தக்பீர் சொல்லுகிற போது கை கொண்டே போனார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அவர் செய்வார்கள், மீது கொள்வதற்கு வேண்டும் என்பதையும் செயல்படுத்தினார்கள். இது எல்லா முஸ்லிம்களுக்கும் இருக்க வேண்டிய முக்கியமான இரண்டாவது பண்பு. முதல் பண்பு, நாம் நம்முடைய ஈமானை கூர்த்தீட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய ஈமான் மூலம் செய்கிற இந்த சமுதாயம் சீர்பெற்று வர வேண்டும். இந்த இரண்டு முஃமினுக்கு அவசியம். இந்த இரண்டு இடத்தில் எப்படி இருக்கிறது என்பதை சுய பரிசோதனை நாம் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய செயல்பாடு உம்முகிற செயல்பாடுகள் என்றால் நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு தூய்மையானதாக மாற்றிக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது. கொஞ்ச காலம் வாழப்போகிறோம். நம்முடைய நஃப்ஸுக்கு அப்பாற்பட்டு, ஷைத்தானுக்கு அப்பாற்பட்டு நாம் செய்கிற அல்லாஹ் பொருத்தத்தை எதிர்பார்த்து நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டால் நிச்சயம் அது அடுத்தவர்களுடைய நல்ல அமலால் உள்ள இருக்கும். அவ்வளவு ஏன், அடுத்தவர்கள் இஸ்லாம் அல்லாதவர்களாக இருந்தால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு கூட அது ஒரு காரணமாக அமையும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. செயல் என்பவை சம்பந்தப்பட்டவை. இஸ்லாம் பரவியதன் பெரிய இஸ்லாத்தை எடுத்து போதித்துக் கொண்டே கிடையாது. இஸ்லாத்திற்குள் வருவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது இஸ்லாமியர்களுடைய செயல்பாடுகள் தான். அது இந்த காலம் அந்த காலம் என்று பிரிப்பதற்கில்லை. எல்லா நிலையுமே புதிதாக படித்து புரிந்து உள்ள என்றால் இஸ்லாத்துக்கு தூண்டுவதன் காரணமாக ஏதோ முடிய சின்ன செயல்பாடாகத்தான் இருக்கும். ஒரு முஸ்லிமின் செயல்பாட்டை பார்த்து அதற்கு பிறகுதான் இஸ்லாம் வேண்டும் என்ற மற்றவர்களுக்கு இதுதான் இயல்பு. முஸ்லிம்களை பற்றிய ஒருவருக்கு தெரியாது, முஸ்லிம்களோடு கிடையாது, பழக்க வழக்கம் கிடையாது. ஆனால் ஒருவர் படித்து உள்ளே வந்தார் என்று நாம் வரலாற்றில் காண முடியாது. பிரபலமான ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால் உலகமே பேசிய வழக்குகளில் ஒன்று, கேரளாவில இருந்த ஒரு கல்லூரி மாணவி ஹாதியா என்று அவர் முஸ்லீமாக மாறிய பின் பெயர் வைத்துக் கொண்டார். ஹாதியா என்றால் நேர்வழி பெற்றவள் என்று பொருள். முஸ்லீமானதற்கு பிறகு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த பெண்ணிடத்தில் பேசுகிறார்கள், வேணாம் நமக்கு பழைய மார்க்கத்துக்கே நீ வந்துருன்னு சொல்லி ரொம்ப நாள் பேசி பார்க்குறாங்க. இந்த கட்டத்தில் உடன்படிக்கையை எட்டாத போது அந்த பிள்ளை தன்னுடைய பின்பற்றும் நிலையிலிருந்து சற்றும் இறங்கி வராத போது அவர்கள் சூழ்ச்சி செய்ய ஆரம்பித்தார்கள். பிள்ளையை எப்படி மறுபடியும் பழைய மாதிரி கொண்டு வர்றதுன்னு பேச ஆரம்பிச்சாங்க சொந்த பந்தங்கள்கிட்ட. அதுல சில குரூர கட்சிக்காரர்கள் சேர்ந்து கொண்டார்கள். அந்த பெண்ணை தனிமைப்படுத்தினாங்க. மாத கணக்கிலே பூட்டினார்கள். யாரை விட்டு பேசி பார்த்தார்கள், என்னென்னவோ ஆசை காட்டி பார்த்தார்கள். ஆனால் அந்த பெண் எந்த அளவிற்கு உறுதியாக நின்றால், இது நீதிமன்றத்திற்கு சென்றாலும் சந்திக்க தயார் என்றால். வழக்கு நடந்தது. கடைசியில் அந்த பெண் வென்றாள். நான் ஒரு மேஜர், 21 வயது நான் கடந்திருக்கிறேன். நான் திருமணம் செய்யும் அதிகாரத்தையும் சுயமாக பெற்றிருக்கிறேன். நான் ஒரு ஆணை திருமணம் செய்தால் சட்டமும் யாரும் இங்கு தடுக்க முடியாது. இதனால் கூடிய அதிகாரம் நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள். மேஜர், நான் என் இஷ்டத்திற்கு எந்த விதமான கட்டாயமோ இல்லாமல் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்றார். அந்த ஒற்றை பெண்ணின் வெற்றி இந்தியாவில் ஒரு மாபெரும் தைரியத்தை புதிதாகிற்குள் வருபவர்களுக்கும் பின்பற்றுகிற போது கிடைக்கிற சுதந்திரத்தையும் அது மீட்டெடுத்தது. அந்த பெண் உறுதியான ஈமான் கொண்டிருப்பதற்கு அடிப்படை காரணம் என்ன? அந்த பெண் இஸ்லாத்தை படித்ததா? அந்த பெண் இஸ்லாத்தை பின்பற்றி நடந்ததா என்றால் அந்த ஹாதியாவே சொல்லுகிறார், இஸ்லாத்தின் மீது எனக்கு ஈர்ப்பு பிடிப்பு வருவதற்கு என்ன காரணம்? என்னோடு படிக்கின்ற கல்லூரியில் படிக்கின்ற முஸ்லிம் மாணவிகளுடைய நட்பு. நாங்கள் அறையில் ஒன்றாக தங்கியிருப்போம், ஒன்றாகத்தான் வருவோம் செல்வோம். அந்த பிள்ளைகளுடைய ஒழுக்கம், அந்த பிள்ளைகள் செய்கிற செயல்பாடுகள், ஒரு தண்ணீர் குடிப்பதானாலும் ஒரு சாப்பாடு சாப்பிடுவதானாலும் அவர்கள் கொள்ளுகிற ஒழுங்குமுறைகளை கண்டு இது நல்ல முறையாக இருக்கிறதே என்று நான் முதலில் பின்பற்ற ஆரம்பித்தேன். சின்ன சின்ன பொதுவான காரியங்கள் பின்பற்ற ஆரம்பித்த நான் அவர்களுடைய ஹிஜாப், அவர்களுடைய மனதில் அவர்கள் கற்பொழுக்கத்தையும் கண்ட பிறகுதான் இது உண்மையான மார்க்கமாக இருக்க முடியும் என்று நம்பினேன். அதன் பிறகுதான் நான் இஸ்லாத்தை முறையாக படிக்க ஆரம்பித்தேன், பிறகுதான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறான். இது சஹாபா காலத்தில் இருந்து இப்போது வரை வருகின்ற ஒரு சங்கிலி தொடர். இஸ்லாம் பரவும் செயல்பாடு பரவும். இஸ்லாம் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்கிறார்களோ அந்த வாழ்க்கை என்பது எவ்வளவு வீராக இருக்கும் என்றால் ஒரு பனை திருத்தும், ஒரு தொடர் நல்ல இஸ்லாத்திற்கு தூரமாக உள்ள இஸ்லாத்தின் பால் கவர்ந்திருக்கும். அதுதான் எங்களுடைய மறைந்த உஸ்தாத் சித்திக் அலி பாக்கவி ஹஸ்ரத் அவர்கள் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவார்கள். கறிக்கட்டைகளை ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்திருக்கிறீர்கள், அதன் நடுவில் ஒரே கங்கை நீங்கள் வையுங்கள். அந்த கங்கில் உள்ள நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி இருக்கக்கூடிய கறிக்கட்டைகளையும் கங்குகளாக மாற்றக்கூடிய ஆற்றல் உள்ளது. நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம். அதே பல அதில் ஒரு சமூக போது அவர் நல்ல செய்து தூய போது அவருடைய வாழ்க்கை ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அவருடைய அடுத்தவர்களுக்கும் ஹிதாயத்தை பரப்பும். அவர் செய்கிற நல்லாமல் அவர் கொண்டிருக்கிற நல்லெண்ணம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அவரை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு அது தானாவே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எந்த அளவுக்கு நாம ஈமானில் பலமாக இருக்கிறோமோ அந்த அளவு பக்கத்தில் உள்ளவர்களையும் அது ஒழுக்கப்படுத்தும், சீர்மைப்படுத்தும். எனவே முஸ்லிமுடைய பண்பு முதல் நமது எண்ணங்களை தூய்மையாக்க வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளை அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக ஆக்க வேண்டும். மேலே நான் ஓதிய வசனத்திலே நல்ல வேண்டும், தீயதை தடுக்க, இவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடித்தான். வசனம் சொல்லுகிறான், ஒரு கூட்டமே இதற்கென்று தனியாக இருக்க வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ் பின்னால் இருக்கக்கூடாத இரண்டு குணங்களையும் சொல்லுகிறான். எப்படி இருக்கணும்? நன்மையை ஏவணும், தீயை தடுக்கணும். எப்படி இருக்கக்கூடாது? அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு, நீங்கள் ஃபிர்கா ஃபிர்காவாக பிரிந்து சென்று விடாதீர்கள், கூட்டம் கூட்டமாக ஜமாத் ஜமாத்தாக நீங்கள் பிரிந்து சென்று விடாதீர்கள். வக்தாதி மாஜாஹுமுல் பையினாத், தெளிவான மொழிகளும் வந்ததற்கு பிறகு நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டு பிரிந்து சென்று விடாதீர்கள். இப்படி செல்பவர்கள் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். நல்லதை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இவர்கள் வெற்றியாளர்கள். ஃபிர்கா ஜமாத்தை உடைச்சி முஸ்லிம்களை துண்டாட்சியில் இறங்காதீர்கள், கருத்து கொள்ளாதீர்கள், அதன் மூலம் சண்டை போடாதீர்கள், இவர்கள் நஷ்டவாளி என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களே, ஜமாத் அல்லது முஸ்லிம் சமூகம் பிளவுபடுவதையே பாரதூரமாக கருதக்கூடிய மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம்.
அதை பேசுவதை விட தனித்தனி நபர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிளவுகள், அடுத்தவர்களை தரந்தாழ்த்தி நினைக்கக்கூடிய எண்ணம், இவற்றை முதலிலே நாம் சமுதாயத்தில் குறைந்தபட்சம் நம்மிடத்தில் இல்லாமல் ஆக்க வேண்டும். ஏனென்றால் சமுதாய பிளவுபடுத்துவது என்பது தனிநபரில் தான் தொடங்குகிறது. எந்த ஒரு பெரிய எண்ணும் ஒன்னிலிருந்து தான் தொடங்க வேண்டும் என்பது எப்படி விதியோ, அதே சண்டைகளும் பிளவும் தனிநபர்களிலிருந்து தான். முஸ்லிமுக்கு இருக்க ஒன்று என்னவென்றால், என்னுடைய ஈகோ அடுத்தவரிடத்தில் சண்டைக்கு செல்வது, பிரிந்து நிற்பது, பிரிவினைவாதம் பேசுவது, அதை முற்றிலுமாக நாம் விட வேண்டும். நான் ஒரு சின்ன உதாரணத்தை உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு அம்மா பட்டினத்தில் நடந்த ஒரு பிரச்சனை எல்லோரும் பார்த்திருப்போம். சென்ற வாரத்தில் நீர்நிலை தேக்கங்களில் வீடு கட்டப்பட்டிருக்கிறது. அந்த வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட வேண்டும் என்று ஒருவர் வழக்கு தொடுக்கிறார். வழக்கு தொடுப்பவர் முஸ்லீம். குறிப்பிட்ட பிரச்சனை எந்த இடத்தில் கூறப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் 63 வீடுகள் இருக்கின்றன. 63ம் முஸ்லிம் சகோதரர்களுடையது. அந்த 3 வீடுகளில் உள்ள தான் இவருக்கு சண்டை ஏற்படுகிறது. சண்டை ஏற்பட்ட பிறகு அது நீண்ட உள்ள ஒரு பிரச்சனையை, அது அங்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, பல ஊர்களில் உள்ள பிரச்சனை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது முன்னால் குளம் அல்லது நீர்நிலை தேக்க இடமாக இருந்திருந்தாலும் ஒரு மஹல்லாவே உருவாகிவிட்ட பிறகு அரசாங்கமே அவர்களுக்கும் பாதிப்பில்லாத வகையில் தண்ணீர் செல்வதற்கும் பாதை அமைப்பது எப்படி என்று திட்டமிட்டு அந்த பிரச்சனையை சரி செய்வார்கள். ஆனால் இங்கு அவர் போட்ட வழக்கு சில ஆண்டுகளாக நடந்து கடைசியில 63 வீடுகளையும் இடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டு விட்டது. அதற்கு கால அவகாசமும் வழங்குகிறது. அந்த கால அவகாசம் முடிப்பதற்கு பல நாட்கள் இருக்கிற போதே அவசர அவசரமாக இப்பொழுது வீடுகள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீங்கள் வீடியோக்களை பார்த்திருக்கலாம். அது அத்துமீறி கட்டப்பட்டதா, முறையாக வாங்கி கட்டப்பட்டதா, இவர்கள் மோசடி செய்ததா, இவர்களுக்கு விற்றவர்கள் மோசடி செய்ததா, அது எப்போது பட்டது என்ற பிரச்சனைகளை எல்லாம் நான் பேச வரவில்லை. நான் சொல்ல, எனக்கு ஒருவரோடு சண்டை, நான் அவரிடத்தில் பகை பாராட்டினால் கூட அதை மார்க்கம் தடுக்கிறது. அதை அவரை நிர்மூ சபதமிட்டு நடுத்தெருவில் நிற்க வைப்பேன் என்று சபதமிட்டு 63 வீடுகள் இன்றைக்கு இடிக்கப்பட்டு சுமார் 230 பேருக்கும் மேற்பட்ட அதில் வசித்துக் கொண்டிருந்த குடும்பம் இன்றைக்கு தெருவில் இருக்கிறார்.
அதில் பல பேர், அது முதல் வீடு. பல வருடங்கள் நாட்டில் தங்கி குடும்பத்தை பிரிந்து சம்பாதித்து சேர்த்த காசு பணங்களில் கட்டிய வீடு. இன்றைக்கு அவர்கள் சொந்த வீட்டை இழந்து நிற்கிறார்கள். நியாய அநியாயங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் ஒரு முஸ்லீமோடு, முஸ்லீம் என்று இல்லை, அடுத்தவர்களோடு முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் நமக்கு ஒரு பிணக்கு ஏற்படுமானால் அதை நமக்கும் அவருக்கான பிணக்காக மட்டுமே பார்க்க வேண்டும். அதை நம்முடைய மனதில் ஏற்றிவிடக்கூடாது. அது எவ்வளவு பெரிய அழிவை தரும் என்றால், செய்த ஒரு போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வீரத்திற்கு நிகராக ஒரு எதிரியோடு மோதி கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நேர சண்டைக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அவரை வீழ்த்தி அவர் கீழே நெஞ்சில் ஏறு கழுத்தை வெட்டுவதற்கு தயாராகிவிட்டார். அவ்வளவுதான் முடிஞ்சுங்கிற நிலைமை எதிரிக்கு. இதுக்கு மேல இவர் கீழே தள்ளி அதுக்கப்புறம் ஆயுதத்தை எடுத்து திரும்ப சண்டை போடுறதுங்கிறதுலாம் ஆகாது, அதற்குண்டான நேரமும் இல்லை. அந்த எதிரி என்ன நினைச்சான், சாவுறதுன்னு ஆயிடுச்சு. கடைசி ஆயுதம், இந்த கோழைகளின் கடைசி ஆயுதம் என்னன்னா கேவலப்படுத்துறது. வார்த்தைகளால் கேவலப்படுத்துறது, குடும்பத்தை சொல்லி கேவலப்படுத்துறது, மதத்தை சொல்லி கேவலப்படுத்துறது. இன்றைக்கு இருக்கிற மாதிரியே ஆள் அன்னைக்கு ஒருத்தர் இருந்திருக்கான் பாருங்க. அலி கொல்ல கடைசி நேரத்தில் அவன் ஒரு இழிவான எண்ணம் அவனுக்கு, இவர் கேவலப்படுத்தினா என்னன்னு காரி முகத்துல துப்பிட்டான். அலி ரலியல்லாஹுவுக்கு கோபம் கொப்பளிக்க வேண்டும் இல்லையா? இவ்வளவு நேரமா எதிர்த்து போரிட்டு வீழ்த்தி கொல்ல போற நேரத்தில் ஒருத்தர் எச்சி துப்பும் போது விருட்டுன்னு கோபம் வந்துடும் இல்லையா நமக்கு? சட்டுன்னு நம்ம கோபப்பட்டுருவோம், பிறகுதான் யோசிப்போம், நம்மளே பின்னாடி அதை ஒத்துக்க கூட செய்வோம். நான் அந்த நேரத்தில் வேகமாக கோவப்பட்டேன், சடனாக எனக்கு மூளைக்கு ஏறிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அலி ரலியல்லாஹு அவனை விட்டுட்டு எந்திரிச்சு வந்துட்டாங்க இந்த பக்கம். அவனுக்கே புரியல. எந்திரிச்சு அவங்கள்ட்டே கேட்டான், இவ்வளோ தூரம் கடுமையாக என்னை தாக்குனீங்க, போரிட்டீங்க, வீழ்த்துனீங்க, கடைசி அறுக்க போகிற நேரத்தில் நான் துப்புனு எந்திரிச்சிட்டீங்களே. அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் உன்னை எதிர்த்ததும் உன்னை வீழ்த்தியதும் உன்னை கொல்ல வந்ததும் அதுவெல்லாம் அல்லாஹ் இருக்காது. உனக்கும் எனக்கும் தனிப்பட்ட பகை என்று எதுவும் கிடையாது. நீ யாரோ நான் யாரோ. என்னுடைய நினைத்தாய், என்னுடைய நினைத்தாய், இருக்கக்கூடாது நினைத்தாய், அதற்காக உன்னிடத்தில் போரிட்டேன். எப்போது நீ எச்சில் துப்பினாயோ அப்போது நான் உன்னை கொன்றால் நீ என் மேலே எச்சி துப்புனதுக்காக நான் உன்னை கொன்னதா ஆயிடும். அதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அந்த எதிரி முஸ்லிமானார் என்பது வரலாறு. எதற்காக சொல்கிறேன் என்றால், நாம் ஒருத்தர் மேலே கோபப்படுறது அது மார்க்கம் தடை செய்யறதுக்கு என்ன காரணம்னா, அது அவரை அழிச்சிருவோம், நம்மளையும் சேர்த்து அழிச்சிருவோம்.
மௌனம் என்று ஏன் சொல்லுகிறார்கள்? பிரச்சனையை வளரவிடக்கூடாது என்பதற்காக. சில பேருக்கெல்லாம் கோபிக்கிற போது நான் நியாய அநியாயம்லாம் பார்க்க மாட்டேன், நம்மளே சொல்லுவோம் அந்த மாதிரி. எந்த அளவிற்கு என்னை கோபப்படுத்துகிறையோ ஒரு அளவுக்கு நான் பொறுப்பேன். மார்க்கம் தடை செய்து ரசூல்லா வேணாம் சொல்லி நிறைய குடும்பங்களில் கூட இந்த தலாக் பிரச்சனைகள், ஹுலா பிரச்சனைகளை பேசுகிற போது பார்த்தா கணவன் மனைவிக்கு விட்டு கொடுப்பார், மனைவியும் கணவனுக்கு விட்டு கொடுப்பார். ஒரு எல்லை தாண்டுகிற போது நிறைய பேர் சொல்ற வாசகம், ஒரு கட்டத்துக்கு மேல நான் நியாய அநியாயம் பார்க்க மாட்டேன். பல காரணம் இருப்பதில்லை, ஈகோ உரசிரும். என்னை பார்த்து அவர் இப்படி ஒரு வார்த்தை சொன்னாரு, அல்லது என்கிட்ட அப்படி என்னுடைய மனைவி வந்து கொஞ்சம் என்னை மதிக்காத மாதிரி நடந்துக்கிறாங்க. அது குறைகள் தான், தீர்க்கப்படாத குறைகள் கிடையாது. ஒரு 10 நிமிடம் தனியாக அமர்ந்து யோசித்து இன்னொரு 10 நிமிடம் மனைவியோடு தனிமையில் பேசினால் அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சு போயிடும். எப்ப ஈகோ உரசிடுதோ, முஸ்லீமாகிய நாமே ஒரு கட்டத்துக்கு மேல நான் பொறுக்க மாட்டேன், நியாய அநியாயம் பார்க்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சரியத் சொல்றதை கேட்க மாட்டேன், சரியத் இதெல்லாம் தகுந்த காரணம் இல்லைன்னு சொல்லுது, தேவையில்லை, என் மனசுக்கு முடிஞ்சு போச்சு, இவ இல்லைன்னா எனக்கு ஆள் இல்லையா, நான் இவளை தலாக் விட்டேன்னா அடுத்து ஒரு மாசத்துல இன்னொரு கல்யாணம் என்னால் பண்ண முடியும். இது நிறையா வருஷமா கேட்குற வார்த்தை. சமீபமாக ஒரு வார்த்தை என்ன தெரியுமா வந்திருக்குது? இவன் இல்லைன்னா நான் வாழ முடியாதா, நானே 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஒரு புள்ள சொல்லுச்சு, நான் 25,000 சம்பாதிக்கிறேன், இவன் 12,000 சம்பாதிக்கிறான். நான் எதையும் டிபெண்ட் பண்ணி பேசலை, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னோ சம்பாதிக்க கூடாதுன்னோ நான் சொல்ல வருகிற கருத்து, நான் என்பதற்காக அல்லது என்பதற்காக அனுமதி இல்லை. நம்முடைய சிந்தனை, நம்முடைய ஈகோ சரி மிகைத்து விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவபூர்வமான ஒரு நபிமொழி சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅல் லிமா ஜிஅது பிஹி. உங்களில் யாரும் பரிபூர்ண முஃமினாக ஆக முடியாது, உங்களுடைய மனோ இச்சையை விட நான் கொண்டு வந்த வழியை சிறந்தது என்று கருதாத வரை. முஃமின்களுக்கு ஒரு கட்டம் இப்படி வரும் எல்லாருக்குமே. நாம் தொழுகுவோம், தொழுகாமல் இருப்போம், தாடி வைப்போம், வைக்காமல் இருப்போம், நல்ல அமல்கள் செய்வோம், செய்யாமல் இருப்போம், சமயங்களில் பாவம் செய்வோம், சில நேரங்களில் அதிகமாக தொழுகுவோம். இது வந்து ஈமானுடைய ஏற்ற இறக்க சூழ்நிலை. இது இப்படி தான் நான் படைச்சிருக்கேன் நல்லாவே சொல்கிறான். ஆனால் அல்லது சரி வருகிற போது ஷரீஅத்தை தூக்கி பிடிக்க வேண்டும். அதனால் எனக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் வந்தாலும் நான் பொருட்படுத்த மாட்டேன், ஏற்றுக்கொள்வேன். போது முஃமின்கள் பலகீனமாக இருக்கிறார்கள் என்பதற்காக நான் இதை சுட்டி காட்டுகிறேன். நான் இன்னைக்கு எவ்வளவு பேர் முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற கட்சியிலே இருக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்னால் நான் பார்த்தேன், இதே வெள்ளிக்கிழமை ஒரு நாள் ஒரு இஸ்லாத்தை அழிக்க நினைக்கிற ஒரு பெரிய கட்சியுடைய பிரமுகர் வந்து ஒரு முஸ்லீமுடைய கடையை திறந்து வைக்கிறார். போலீஸ் புடை சூழ ஒரு 50-60 பேர் அவங்க கட்சியோட. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு, நம்ம ஊர்ல கூட இந்த கட்சிக்கு இவ்வளவு நாள் இந்த கட்சியில முஸ்லீமா மாதிரி ஆயிடுச்சு. நீங்க கொஞ்ச காலமா 4-5 வருஷத்துல பாத்தீங்கன்னா சித்தாத மனித குலத்திற்கு கட்சிகளில் கூட முஸ்லிம்கள் நிறைய பார்க்கிற போது நமக்கு இந்த ஹதீஸ் ஞாபகம் வருது. ஒரு முஸ்லிம் ஒரு கட்டத்தில் தன் மனோ இச்சையா, பதவியா, செல்வாக்கா, ஷரீஅத்தா போது ஷரீஅத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற காட்சிகள் அடிக்கடி அரங்கேறுகின்றன. இது ஈமானுக்கு ரொம்ப ஆபத்தானது. நாம் நம்முடைய ஈமானை கூர்திட்டு கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய ஈமானால் அடுத்தவர்களும் பலம் பெறும் வகையில் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த உம்மத்தாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய மஹல்லாவை சிறந்த முன்மாதிரி மஹல்லாவாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.